வணக்கம் நண்பா, இது உங்கள் Kerala lottery guessing 7.5 channel. உங்களுக்கு dear lottery guessing வேணும்னா dear lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோட சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு dear lottery guessing வேணும்னா dear lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ எனபிள் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம வந்து இது ஏன் நம்ம இப்போ மெம்பர்ஷிப்பில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கான எனபிள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி, இது வரைக்கும் நம்மளுக்கு மானிட்டேஷன் அதாவது எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்மளுக்கு வரல. அதனால பார்த்திங்கன்னா இந்த மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த் வேலிடிட்டி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் எப்படின்றது சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மெம்பர்ஷிப் ஜாயிண்ட் இது பார்த்திங்கன்னா dear lottery guessing 7.5 சேனல்ன்றது உங்களுக்கு dear lottery guessing சேனலில் இருக்கும். Kerala lottery guessing channel கிடையாது, dear lottery guessing channel. Kerala lottery guessing சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டாம். dear lottery guessing சேனலில் நீங்கள் dear lottery guessing சேனல் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டன் இருக்கும் கண்டிப்பாக. அது ஜாயின் பட்டன் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கிஃப்ட்டு அப்படின்னு போட்டு 299 ரூபா இருக்கும். அது நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். அது கிஃப்ட்டு யாராச்சும் கொடுக்கணும்னு நினச்சா அந்த அமௌண்ட்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் அது முன்னாடிலேருந்தே எனபிள் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜாயின் பட்டனில் ரெண்டாவதாக கீழே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுன்னு போட்டு 799 ரூபா 799 அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். இதுதான் வந்து நம்மளோட பிளான், ஓகேங்களா. இது வந்து 1 மந்த் வேலிடிட்டி, ஓகேங்களா. இந்த ஆல் போர்டு கேசிங் வந்து 1 மந்த் வேலிடிட்டி. இது 799 ரூபா. விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு கேசிங் நம்ம கொடுக்குறோம். இது எந்தெந்த ஷோவுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி, kl 3 மணி அதுவும் சேர்த்து நம்ம வந்து கெஸிங் கொடுக்குறோம். மொத்தம் 4 ஷோவுக்கும் சிங்கிள் நம்பர், அதாவது ஆல் போர்டில் கிடைக்கிற சிங்கிள் நம்பரை வந்து இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம இப்போது 1 மணிக்கு வந்து இப்போ 1ஆம் நம்பர் கிடைக்குதுன்னா இப்படி 1ஆம் நம்பர் கொடுத்துருவேன். அதே மாதிரி இப்போ 6 மணிக்கு ஒரு 2ஆம் நம்பரோ இல்லை 3ஆம் நம்பரோ கிடைக்கிது அப்படின்னா அப்படி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று 4ஆம் நம்பர் அப்படின்னு வச்சுக்கலாம். கேஎலுக்கு ஒரு 4ஆம் நம்பர் அப்படின்னு இந்த மாதிரி சிங்கிளில் உங்களுக்கு வந்து சிங்கிள் போர்டில் வந்து ஹால் போர்டுக்கு வந்து கிடைக்கிற நம்பரை வந்து இந்த மாதிரி கொடுத்துருவேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோவாவோ இல்லை டெக்ஸாவோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி கொடுத்துருவேன் சிங்கிள் போர்டில். அப்படி நம்மளுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இப்போ 1 மணிக்கு வந்து நான் இப்போ எனக்கு இந்த 1ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏ போர்டில் கிடைக்கிது அப்படின்னா ஏ போர்டு அப்படின்னு 1 pm போட்டு 1ஆம் நம்பர் ஆல் போர்டுன்னு போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏ போர்டு 1ஆம் நம்பர் அப்படின்னு நான் கொடுப்பேன். இது வந்து உங்களுக்கு ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஏ போர்டுன்னு கொடுத்துருவேன், ஓகேங்களா. அதே மாதிரி எல்லா ஷோவுக்கும் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கும் நம்மளுக்கு போர்டு வைஸாக நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பட்டது அப்படின்னா இந்த மாதிரியும் சில டைமில் நான் கொடுப்பேன். எல்லா நாளும் சொல்ல முடியாது. இந்த all board single number guessing மட்டும் டெய்லியும் கொடுத்துருவேன். அது இதில் தான் இந்த ஏபிசியில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு கிடைக்கிற நம்பரை வந்து எப்படியும் நம்ம ஒரு நாள் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோம். கிடைக்கிறப்போ கண்டிப்பாக நான் வந்து ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? அப்படி இல்லை எப்போ வேணாலும் நம்மளுக்கு இடையில இது வந்து நான் வந்து மொத்தமாக இந்த மாதிரி கொடுத்துருவேன். இடையிலையும் எனக்கு ஸ்ட்ராங்காக வேறு ஏதாவது கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? இது வந்து ஏபிசியில் ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரும் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு நிறையா இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு எனக்கு ஒரு 2 ஷோவாச்சும் பாஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்து இந்த ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். இன்றைக்கி தான் வந்து நான் 2 நாளாக சேனலில் சொல்லிக்கிருந்தேன், கெஸ்ஸிங் எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கும் 6 மணிக்கும் நம்மளுக்கு 1ஆம் நம்பர் சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தேன். ரெண்டுமே வந்து பாஸ் ஆயிருந்தது. அடுத்து கேஎலுக்கும் 8 மணிக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆயிருந்தது. அது மாதிரி நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2 ஷோ வந்து கரெக்டாக பாஸ் ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுக்கு பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஓகே நண்பா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வெற்றி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இது வந்து கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருந்தோம். நான் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்கணும்னு நினச்சி இவ்வளோ நாள் கொடுத்துட்ருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து நான் எந்த ஒரு முயற்சியை எடுத்துகிட்ருக்கேன். வேணுன்றவங்க இது வந்து வேணுன்றவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மளுக்கு வின்னிங் கிடைக்குன்றது நான் வந்து உறுதியாகவும் சொல்லலை. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற கண்டிப்பாக நம்பர்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அதில் வின்னிங் சில நாள் கிடைக்கும், சில நாள் ஃபெயில் ஆகும். இது வந்து 1 மந்த் வேலிடிட்டி இருக்குது உங்களுக்கு. வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. சரி, ஓகே நண்பா. நீ பாருங்கள், 6/3/2024க்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 5/3/2024க்கான dear lottery க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit 3 digit lottery போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்புறம் புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ராலாம் ஆகுதுன்பா. சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா 11 ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா 12 ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா 22 ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வீடியோவாக டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க நண்பா.
இன்றைக்கி பாருங்கள் 5/3/2024க்கான ரிசல்ட்டு பாருங்கள். 1 மணிக்கான ரிசல்ட்டு 1 2 4. இந்த 1 2 4க்கு பார்த்தீங்கன்னா 1 2 4 3 நம்பருமே கிடச்சிருக்கு. ஆனால் 3 நம்பருமே பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வந்துச்சுன்பா. 1 2 4 அப்படின்றது வந்து நம்மளுக்கு போர்டு மாதிரி வந்துருச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்ததுனால பார்த்திங்கன்னா நம்ம வந்து 1 4 சேர்த்து கொடுத்துருக்க மாட்டோம், ஏன்னா ஒரே போர்ட்லேருந்து கிடச்சதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 4 3 5 ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால 3 5 வச்சு நம்ம வந்து பேஸ் பண்ணி கேசிங் எடுத்தாச்சு. அதனால் பார்த்திங்கன்னா 1 2 அப்படின்றது 4 2 அப்படின்றதும் கொடுக்காம விட்டோம், மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள் 3 4 2, இதில் 3 1 2 ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகிருக்கு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. நம்ம பார்த்திங்கன்னா 4 2 இது வந்து பிசி வந்து வெற்றி கிடச்சிருக்கும்பா. இந்த பாக்ஸ் வந்து பிசி வந்து வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி இதுவும் பார்த்திங்கன்னா 4 2 பிசி வந்து இதுவும் பாஸ் ஆகிருக்கு. ஸ்ட்ராங்காக கொடுத்த ஒரு பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா 5 4 2 அப்படின்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் 1ஆம் நம்பரை மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வின்னிங் கிடச்சிருக்கும். 3 நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக நம்மளுக்கு மாற்றி கொடுத்ததுனால மிஸ் பண்ணிட்டோம். நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங் எடுக்க வேண்டியது ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இது பார்த்திங்கன்னா 1 2 அப்படின்றது பார்த்திங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா, ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு இன்றைக்கி 4ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 4ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப்லேயும் சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தேன், நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு 2 ஷோ வந்து இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப்பில் வெற்றி கிடச்சிருக்கு. அதாவது Kerala வுக்கும் இந்த 1 மணிக்கும் 6 மணிக்கும் 8 மணிக்கும் மெம்பர்ஷிப்பில் ஃபெயில் ஆயிடுச்சு. சிங்கிள் நம்பர் கெஸிங்கில் 2 ஷோ வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. பாக்ஸில் ஜஸ்ட்டில் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோன்பா. 1 மணிக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. 3 நம்பரும் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டு மெயினாக பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9 7 2 6 மணிக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2ஆம் நம்பர் மட்டும் கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்துருச்சு. 9 7 2 சம்மந்தம் இல்லாமல் வந்துடுச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நான் ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. ஆல் போர்டு ஃபெயில் ஆனதுனால நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெஸிங் பாஸ் ஆகலை. 2ஆம் நம்பர் மட்டும்தான் அதில் பாஸ் ஆகிருக்கனால எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா 7 5 7, இந்த 7 5 7க்கு பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் ட்ரிக்கில் இதில் வந்து 8 மணிக்கு கிடைக்கல, அதனால் பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 7 வந்து ரொம்பவே சூப்பராக 2 போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நான் வந்து 9ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வந்து எதிர்பார்த்தேன். அதனால் பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் தான் மெம்பர்ஷிப்லேயும் கொடுத்துருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் வந்துருச்சு. 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன் அப்படின்னம்னா நம்மளுக்கு இன்றைக்கி 2 போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். பட் ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பர் தான் கிடச்சிது. அதனால் 9ஆம் நம்பரை பேஸ் பண்ணி தான் நான் கெஸிங் எடுத்திருந்தேன். 7ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியான ட்ரிக்கில் கிடச்சதுனால அதை ஃபேஸ் பண்ணி எடுக்காமல் விட்டேன். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சுன்பா. இல்லைன்னா நம்மளுக்கு இன்றைக்கி 2 நம்பர் கொடுத்ததில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 7 9 கொடுத்துருக்கோம். இந்த 7 9ல் 7ஆம் நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கும். இல்லை 2 நம்பரையும் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் இது மட்டும்தான் உங்களுக்கு பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 4 ஷோவில் 3 ஷோ வந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்குன்பா. 8 மணிக்கும் 1 மணிக்கும் கேஎலுக்கும் சேர்த்து நம்மளுக்கு 6 மணிக்கு மட்டும் இன்றைக்கி ஆல் போர்டு ஃபெயிலாக இருக்குது. நேற்று பார்த்திங்கன்னா எல்லா ஷோவுமே ஆல் போர்டு பாஸ் ஆயிருந்தது, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. இன்றைக்கி டபுள்ஸில் எதிர்பார்த்த நம்பர் எந்த ஒரு நம்பரும் வரல நண்பா. தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 நாளாக டபுள்ஸில் நம்ம கெஸிங்கில் வரல. அதுக்கு முன்னாடி 2-3 நாள் தொடர்ந்து நம்மளுக்கு நம்ம கெஸிங்கில் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ 2 நாள் ஃபெயிலாக இருக்குது. நம்ம ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்த நம்பர் எதுவும் வரல. மெம்பர்ஷிப்பில் 2 ஷோ வந்து பாஸ் ஆகிருக்கு சிங்கிள் போர்டில். அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு 6 மணிக்கு 6ஆம் தேதி பாருங்கள், 6/3/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 02, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 15, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 68. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 01 05 06 08 16 18 21 26 28. எனக்கு இந்த 2 செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 01 10ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 1 6 0 1 8 0 5 6 0 5 8 2 1 6 2 5 8. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 0 1 6 2 1 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 02 02லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அளவு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. நான் 2 நம்பரும் வரலாம், இல்லைனா 2ல் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா 02. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 9. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 4 8 4 5 4 3 4 9 8 3 8 9 5 3 5 9 1 3. எனக்கு இந்த 2 செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 3 9 9 3ன்னு வரலாம், 4 9 9 4ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 8 3 4 8 9 4 5 3 4 5 9 1 8 3 1 5 9. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 4 5 3 4 9 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 4 8 4லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 8 4லேருந்து நம்மளுக்கு பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்து சொல்கிறேன். நம்மளுக்கு 8 4ல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். 9 நம்பரும் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வரலாம் நண்பா.
அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 2. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 1 8 6 8 7 8 2 1 7 1 2 6 7 6 2 3 6. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 2 8 8 2ன்னு வரலாம், 8 1 1 8ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 1 7 8 1 2 8 6 7 8 6 2 3 1 7 3 6 2. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 1 7 3 6 2. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1 3 1லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்க நம்பர் தான். 3 1லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 3 ஷோலையும் சேர்த்து நம்மளுக்கு டபுள்ஸில் வரக்கூடிய சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 0 0 1 1 8 8 3 3 அப்படின்றது பார்த்தீங்கன்னா 3 ஷோவுக்கும் சேர்த்து 1 மணி 6 மணி 8 மணி இந்த 3 ஷோவுக்கும் சேர்த்து எதில் வேணாலும் இந்த மாதிரி ஒரு 4 செட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 4 செட்லேருந்து ஏதாச்சும் ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு டபுள்ஸில் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்து கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங் கூட ஒத்து போனால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.